My India Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவில் வலுவான கூட்டணி, மெகா கூட்டணி அமையுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுக்கு சாதகமாக அமையுமா? எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் கணக்கு தவறுமா சரியாகுமா? இதுதான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐந்து முனை போட்டி அரசியல் களத்தில் சூடு பிடிக்குது. இப்போவே ஒன்றரை வருஷம் இருக்குது. இப்போவே வந்து களம் வந்து படு வேகமாக பரபரப்புக்கு பஞ்சமில்லாத அளவுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை. நீங்கள் எங்கள் கட்சிக்கு வாங்க, இவ்வளோ விஷயம் பண்ணுறோம், நான் உங்கள் கட்சிக்கு வந்தால் எனக்கு என்ன செய்ய போகிறீங்க இப்படின்னு பல தரப்பில் பல கட்சிகள் தீவிரம் காட்டுறாங்க. அரசியல் களத்தில் ஐந்து முனை போட்டி. திமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், அதிமுக. திமுகவுக்கு அடுத்து அதிமுக தான் சொல்லணும். இதுதான் கள நிலவரம், இதுதான் கடந்த கால வரலாறு. ஆனால் இன்னைக்கு வந்து அதிமுகவை ஐந்தாவது இடத்திற்கு சொல்லக்கூடிய அளவில் இன்னைக்கு அதிமுகவினுடைய ஓட்டு வங்கி வந்து கடுமையாக சரிந்திருக்கிற காரணத்தினால இன்னைக்கு திமுகவுக்கு அடுத்து பாஜகவா தமிழக வெற்றி கழகமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இன்னைக்கு அரசியல் களம் இருக்கு. இதுதான் நிதர்சனமான கள நிலவரம். அதிமுகனுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய மனக்குமுறல்கள் அதிமுகவை ஒன்றிணைக்கணும், பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவா, வலுவான அதிமுகவா வருகிற சட்டமன்ற தேர்தலை சந்திக்கணும். நம்ம நமக்கு நம்மளுடைய தொகுதிகளில் நம்மளுடைய வேட்பாளர் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் அமைச்சர்களாக அமருகின்ற பொழுது மக்களுக்கு அது மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். அதிமுகவுடைய ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் மலர்ந்தால் இது வந்து நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு அதிமுகவுடைய தொண்டர்கள் எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு கள நிலவரம் என்ன? அதிமுகவில் ஓட்டு வங்கி கடும் சரிவில் இருக்கு. இருபது இருபத்தி ரெண்டு சதவீத ஓட்டு வங்கி வைத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஆட்சியை பிடித்து விடுவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றது வந்து இது சாத்தியக்கூறுமில்லை, நடைமுறைக்கும் ஒத்து வராத ஒரு விஷயம். கிட்டத்தட்ட முப்பத்தைந்து சதவீதத்துக்கு மேலே ஓட்டு வங்கியை பெற வேண்டும். இன்னைக்கு களத்தில் ஐந்து முனை போட்டி இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் கடுமையான நெருக்கடியின் சூழ்ந்த இந்த தேர்தல் வந்து வெவ்வேறு கட்சிகள் வந்து அனைத்து வாக்காளர்களையும் தன் பக்கம் அந்த வாக்குகளை தன் கட்சிக்கு விழுகின்ற வகையில் பல முன்னேற்பாடுகள் இப்பத்திலேருந்தே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதில் குறிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பெரிய அளவில் ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார். அந்த நம்பிக்கை வீண் போனதாகத்தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் இது நீடிக்குமா? தேர்தல் நெருங்குற நேரத்தில் அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைத்தாலும் வைக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. அதை வந்து நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். பாஜக வந்து தமிழகத்தில் இரண்டாவது இடத்தை பிடிக்க வேண்டும்னு பெரிய அளவில் முயற்சி பண்ணுறாங்க. அதே போல தமிழக வெற்றி கழகம் புதிதாக கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய கட்சி வந்து இரண்டாவது இடத்தை பிடிக்க வேண்டும் அல்லது ஆட்சியை பிடிக்க வேண்டும், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு விஜய் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த குரல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒலிக்குமா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. அப்படி ஒரு ரியாக்ஷன் விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் வருகை அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு ஓட்டு சரிவை ஏற்படுத்தினால் அதிமுகவுக்கு அது மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். திமுக வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பலமான ஒரு வலுவான கூட்டணியை வச்சிருக்கிறாங்க. எப்படியாவது அங்கிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வெளியே கொண்டு வந்து நம்ம கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் அதிமுக முயற்சி பண்ணுது. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகமும் நேரடியாகவோ மறைமுகமாகவும் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சூழலை தான் பாஜகவை கொள்கை ரீதியாகவோ அரசியல் ரீதியாகவோ திமுகவையும் பாஜகவும் எதிர்க்கக்கூடிய விஜய் அவர்கள் இந்த நிலைப்பாடை நாம் ஏன் எடுக்கணும், ஒரு திமுகவை ஒரு ஆளுங்கட்சியை நம்ம எதிர்த்தால்தான் அரசியலில் நமக்கு ஒரு இடம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் புள்ளி விவரத்தோட தெளிவாக காய நகர்த்தக்கூடிய விஜய் அவர்கள் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்சியாக, மாபெரும் இயக்கமாக தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு வந்து பெரிய அளவில் பேசுபட பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அனைத்து தொலைக்காட்சிகளிலும் தமிழக வெற்றி கழகம், திமுக இதை இரண்டை தான் அடுத்தடுத்து விமர்சனங்களாகவும் சரி கருத்துகளாகவும் முன்வைக்கக்கூடிய ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருப்பதற்கு காரணம் விஜய் அவர்கள் திமுகவை ஆளுங்கட்சியை கடுமையாக எதிர்க்கிறதுனால அவருக்கு வரக்கூடிய அந்த அதிருப்தியும் அவருக்கு வரக்கூடிய ஒரு வரவேற்பும் அது வாக்குகளாக மாறுமா அல்லது சரிவு நிலைக்கு கொண்டு போகுமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில விஜயனுடைய அரசியல் வருகைங்கிறது தமிழக வெற்றி கழகங்கிற இந்த கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது பல கட்சிக்கு பின்னடைவு கொடுக்கும். தமிழக வெற்றி கழகம் ஒரு இடத்தை பிடிப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற அரசியல் பார்வை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு கொடுக்கும், பாஜகவுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். நாம் தமிழர் கட்சி இருக்கின்ற அந்த ஓட்டு சதவீதத்தை தக்க வைப்பதற்காக சீமான் அவர்கள் பெரிய அளவில் முயற்சி பண்றாரு. விஜய் அவர்கள் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்காக தீவிரம் காட்டக்கூடிய விஜய் அவர்கள் ஆட்சியை பிடிப்பதற்கும் பெரிய அளவில் ஸ்கெட்ச் போடுற விஜய் அவர்கள் அடுத்தடுத்த அரசியல் வியூகங்கள் பின்புலத்தோட விஜய் அவர்களுடைய ஒவ்வொரு காய் நகர்த்தலும் திமுகவை ஆளுங்கட்சியை எதிர்க்கின்ற எதிர்க்கின்ற மனப்பான்மையில் அதிக அளவில் முயற்சி பண்றாரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி திமுகவை வீழ்த்துமா, அதிமுகவை கூட்டணி வைத்து பலமான ஒரு மெகா கூட்டணியை வைத்து திமுகவை வீழ்த்த வேண்டும் மிகப்பெரிய அளவில் அரசியல் கணக்கு போட்டிருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய எண்ணம் பலிக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில பாஜகவை எதிர்க்கின்ற விஜய் அவர்கள் மேலிடத்திலிருந்து அதிமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு அழுத்தம் வருமா, விஜய்க்கும் ஒரு அழுத்தம் கொடுப்பதற்கு பாஜக ஏற்பாடு செய்வார்களா, அப்படி ஒரு சூழலை உருவாக்கினால் என்ன மாதிரியான நெருக்கடி விஜய் அவர்களுக்கு வரும், அப்படி ஒரு நெருக்கடி வருகின்ற போது விஜய் அவர்கள் அதை எப்படி சமாளிக்கப் போகிறார் அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய ஒரு கேள்வியும் தொடர்ந்து எழுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகனுடைய தொடர்ந்து அடுத்தடுத்த வியூகங்களை எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பின்னடைவு. இந்த மாதம் பதினைந்தாம் தேதி அதிமுகனுடைய பொதுக்குழு கூட்டம். அந்த பொதுக்குழு கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் அதிரடியாக சில முடிவுகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு பல நெருக்கடிகள், மன உளைச்சல்கள், பல கொந்தளிப்புகள் உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் வட்டாரங்களை சொல்றாங்க. இந்த சூழல் எடப்பாடி பழனிசாமி எப்படி எதிர்கொள்ள போகிறார், எப்படி சமாளிக்கிற போகிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுங்கிறத பொறுத்த வரைக்கும் திமுக இருநூறு இடங்களில் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக தொடர்ந்து மீண்டும் நாம் ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுல பல முனைப்போட தீவிரம் காட்டக்கூடிய திமுக அதிமுகவிங்கிறது மிகப்பெரிய விஷயம் கிடையாதுங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமியில எங்களுக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அதிமுக ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்றது கிடையாது திமுக. ஆனால் இப்ப களத்துல அதிரடியாக களம் கண்டு எதிர்வினையாற்றக்கூடிய தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுடைய எதிர் எதிர்ப்பு தான் இன்னைக்கு அதிகமாக இன்னைக்கு களத்தில் இருக்கு. விஜய் அவர்களுடைய விஜய் அவர்களை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும், அவரை எப்படி எதிர்கொண்டு திமுக மீண்டும் ஆட்சி பிடிக்கணுங்கிறதுல திமுக வலுவான ஒரு சக்தியை வந்து உருவாக்குவாங்க. மெகா கூட்டணி ஏற்கனவே இருக்கு, ஒரு வலுவான கூட்டணி கட்டமைப்போடு இருக்கிறாங்க. அந்த கூட்டணியோடு இந்த தேர்தலை சந்தித்தால் திமுகவுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த வாய்ப்புகளை திமுகவுடைய கூட்டணியை உடைக்க வேண்டும், திமுக கூட்டணியிலிருந்து பல கட்சிகளை வெளியேற்ற வேண்டும், அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய அதிரடி அரசியல் கணக்கு. இந்த கணக்கு விஜய் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கை கொடுக்குமா? இந்த தேர்தல் அவருக்கு சாதகமாக அமையுமா? அவர் எதிர்க்க எதிர்பார்க்கின்றவாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்திற்கு வரணும், முதலமைச்சராக வரணும் அப்படின்னு விஜய் அவர்கள் எதிர்பார்க்கிறார். அந்த எதிர்பார்ப்பு இந்த தேர்தலில் முதல் தேர்தலிலே பலிக்குமா பலிக்காதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியலில் யாரும் நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைங்கிற மாதிரி யார் வேணாலும் எங்கே வேணாலும் கூட்டணி வைப்பதற்கு கடைசி நேரத்தில் ஒரு ட்விஸ்ட் நடக்கும். அந்த ட்விஸ்ட்டுக்காகத்தான் தமிழக மக்களே உற்று நோக்குகிறார்கள். அந்த அரசியல் களத்தில் திமுக ஒருவேளை இப்படி விஜய் அவர்களுடைய எதிர்ப்புகள் ஒரு பக்கம், அதிமுகனுடைய சலசலப்பு ஓட்டு சரி ஒரு பக்கம், ஒருவேளை திமுக பாஜகவுடன் கடைசி நேரத்தில் கூட்டணி வைத்து விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு புது டாக் வந்து போகுது. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது போக போக தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெல்வது யார், வீழ்வது யார், ஆட்சி அதிகாரத்தில் வரப்போவது யார், பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.